வணக்கம்ங்க. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வேலா கார்டனில் இருக்கோம்.
கிரீன்வே ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் ஸ்ரீ வேலா கார்டன் 15வது ப்ராஜெக்டில் இருக்கோங்க.
ஸ்ரீ வேலா கார்டன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சித்தோட்டிலேருந்து காஞ்சி கோயில் ரோட்டில் பேரோடு பிரிவு பஸ் ஸ்டாப்பில் நம்ம சைட் அமைஞ்சிருக்குங்க. நம்ம மனையை சுற்றிலும் என்னென்ன வசதிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டரில் ஹைவேவும், 2 கிலோமீட்டரில் டெக்ஸ்வேலியும், 2 கிலோமீட்டரில் சித்தோடும், நம்ம மனையை சுற்றிலும் ஸ்கூல், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்லாம் பக்கத்துலேயே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கொங்கு மாளிகையும் 800 மீட்டரில் இருக்குங்க. வாரச்சந்தை பார்த்தீங்கன்னா 1.5 கிலோமீட்டரில் தான் அமைஞ்சிருக்குங்க. இந்தியன் HP petrol bunk பார்த்தீங்கன்னா 1.5 கிலோமீட்டரில் இருக்குங்க. பாரத் பெட்ரோல் பங்க் 1 கிலோமீட்டரில் இருக்குங்க. நம்மளுடைய மனைகள் பார்த்தீங்கன்னா டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு பெற்ற மனைகள் தாங்க. ஸ்ரீ வேலா கார்டன் பார்த்தீங்கன்னா 1.75 ஏக்கரில் அமைஞ்சிருக்குங்க. 28 வீட்டு மனைகளாக பிரிச்சிருக்கோங்க. 28 வீட்டு மனைகளில் 1080 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து 2600 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் பிரிச்சிருக்கோங்க. நம்ம ஸ்ரீ வேலா கார்டனில் பார்த்தீங்கன்னா இடமா வேணுனாலும் வாங்கிக்கலாம், வீடாக வேணுனாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சிறந்த முறையில் கட்டி தரோங்க. இப்போ லோன் பார்த்தீங்கன்னா 70%லேருந்து 80% வரைக்கும் பண்ணி தரோங்க. லேண்ட் ப்ளஸ் பில்டிங்க்கும் லோன் பண்ணி தரோங்க. இது டிடிசிபி அப்ரூவ்டு இருக்கிறதுனால லேண்டுக்கும் லோன் பண்ணி தரோங்க. நம்ம மனையினோட சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 30 to 33 அடி தார்ச்சாலைகள் உள்ளதுங்க. அதோட அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜும் போட்டாச்சுங்க. நம்ம மனையை சுற்றிலும் காம்பவுண்ட் சுவர் அமைச்சு தந்திருக்கோங்க. இயற்கையான காற்றோட்டமான சூழல்ல நம்ம சைட் அமைஞ்சிருக்குங்க. 24 மணி நேரமும் பார்த்தீங்கன்னா கரண்ட் வசதியும் இருக்குங்க. நம்ம மனை பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ் இருக்குங்க. நம்ம மனை பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்கோங்க. இங்க சதுரடி விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 1399 மட்டுமே. நம்ம சைட் ஆரம்பிச்சு ஒரு மாசம் தாங்க ஆகுது. 28 சைட்ல 13 சைட் புக்கிங் ஆயிடுச்சுங்க. மீதி இன்னும் 15 சைட்டுகள் மட்டுமே உள்ளன. உங்களுக்கு வீடு கட்டணுனாலும் இடம் வாங்கினாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணவும்.